போலீசார் தொடர்பில் கெகல்பத்ர பத்மே வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல்கள். மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வவுனியாவில் போராட்டம். மன்னாரில் போலீசாருடைய அடாவடி, வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களை கைது செய்யவும் நடவடிக்கை. இலங்கையில் விவாகரத்துகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு என தகவல். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை ரத்து செய்யக்கூடாது, வெளியான தகவல். மஹிந்தவின் வீட்டில் நள்ளிரவில் காத்திருந்த மக்கள், ஜேவிபியால் பாதிக்கப்பட்ட பெற்றோர் கதறல். மொட்டு கட்சியின் வெற்றி பொதுமக்களின் வெற்றி என்கிறார் நாமல் ராஜபக்ஷ. மன்னார் காற்றாலை திட்டத்தால் ஆபத்து ஒன்றுமில்லை, அமைச்சர் திட்டவட்டம். மன்னார் மக்களை தாக்கிய காவல்துறையினர் சாடும் கஜேந்திரகுமார் தரப்பு. தமிழகத்தில் தொடரும் பதற்ற நிலை, தமிழக வெற்றிக் கழக கூட்டத்தில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் உறவினர்களிடம் ஒப்படைப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பிரபல பாதாள உலக குழு தலைவர் கெகல்பத்ர பத்மே இலங்கை போலீஸ் திணைக்கள அதிகாரிகள் தொடர்பிலான சில அதிர்ச்சி தகவல்களை வெளியிட்டுள்ளார். கெகல்பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்து, பெக்கோ சமன் உள்ளிட்ட பிரபல பாதாள உலக குழு உறுப்பினர்களை கைது செய்வதற்கு இலங்கை மற்றும் இந்தோனேசிய காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கெகல்பத்ரி பத்மேவுக்கு இந்த நடவடிக்கை தொடர்பில் முன்கூட்டியே தெரியப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் உத்தியோகத்தர்களே இதுகுறித்து கூறியதாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் சர்வதேச போலீசாரினால் பிறப்பிக்கப்பட்ட சிவப்பு எச்சரிக்கை அறிக்கை தொடர்பிலும் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்டர்போல் போலீசாருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கெகல்பத்ர பத்மேவின் புகைப்படத்தையும் சில போலீஸ் அதிகாரிகள் பத்மேவுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இலங்கை போலீஸ் குழு ஒன்று இந்தோனேசியா சென்றுள்ளமை தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் பத்மே உள்ளிட்டவர்கள் வேறு இடத்துக்கு தப்பிச் சென்றதாகவும் கூறப்படுகிறது. மன்னார் பகுதியில் நிறுவப்பட உள்ள காற்றாலை மின் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைக்கு கண்டனம் வெளியிட்டும் வவுனியாவில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டம் நேற்று வவுனியா பழைய பேருந்து நிலைய பகுதியில் மக்கள் போராட்ட இயக்கம் மற்றும் வவுனியா மாவட்ட சமூக நீதிக்கான வெகுஜன அமைப்பு ஆகியன இணைந்து முன்னெடுத்தது. இதன்போது கருத்து வெளியிட்ட அமைப்பினர், மன்னாரில் கடந்த 56 நாட்களாக போராடி வரும் மக்களின் உணர்வுகளை மதிக்காமல் இந்த அரசு மக்களுக்கு விரோதமான முறையில் காட்டுமிராண்டித்தனமான செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளது. எனவே இந்த திட்டத்தை அரசு உடனடியாக மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று தெரிவித்தனர். அத்துடன் அங்கிருந்து நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு பேரணியாக சென்ற போராட்டக்காரர்கள் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி வைத்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் நேற்று இரவு போலீசார் கொடூரமாக தாக்கியதில் காயமுற்ற பொதுமக்கள் மீது பல்வேறு விதமான பொய்யான வழக்குகளை புனைந்து அவர்களை கைது செய்வதற்கு நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களை போலீசார் கொடூரமாக தாக்கியுள்ள நிலையில் தாக்குதலுக்கு இலக்காகி காயமடைந்த பொதுமக்கள் அவசர ஆம்புலன்ஸ் சேவையூடாக மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் போலீசார் தங்கள் மீது உள்ள குற்றத்தை மறைக்கும் விதமாக பொதுமக்கள் மீது பல்வேறு விதமான பொய்யான வழக்குகளை தொடுத்து கைது செய்வதற்கு நடவடிக்கைகள் எடுத்துள்ளதாக பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக மன்னார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதோடு மேலும் போராட்டத்தில் முன்னின்று செயற்படும் சமூக செயற்பாட்டாளர்கள் சிலரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. ஜனநாயக ரீதியில் நடைபெற்ற போராட்டத்தில் அராஜகமாக மக்களை தாக்கியமை மட்டுமின்றி அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டுள்ளமை மன்னார் மக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் விவாகரத்துகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. நாட்டில் 1.2 மில்லியன் குடும்பங்கள் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்திரமான அடிப்படையில் நாட்டில் விவகாரத்துக்கள் அதிகரித்து செல்லும் போக்கு பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. களனி பல்கலைக்கழக சமூகவியல் துறை சிரேஷ்ட பேராசிரியர் அனுஷா எதிரிசிங்கே இந்த விடயத்தை தெரிவித்தார். இலங்கை சமூகத்தில் பெண்களின் வகிப்பாக மிக முக்கியமானது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெண்களை பொருளாதார ரீதியில் வலுவூட்ட வேண்டிய கட்டாய கடப்பாடு உண்டு என்றும் அவர் குறிப்பிட்டார். பெண்களின் நிதி ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதன் மூலம் அவர்களின் குடும்பங்களின் நலன்களை உறுதி செய்ய முடியும் என பேராசிரியர் அனுஷா எதிரிசிங்க தெரிவித்தார். பிவித்துருக்கல உரிமையின் தலைவர் உதய கம்மன்பில ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்தித்த போது முறைப்பாடு ஒன்றை வழங்கியுள்ளார். கடந்த ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் ஒருவர் காணாமல் போனதாக அவர் முறைப்பாடு செய்துள்ளார். பெலவத்தையில் காணாமல் போன இந்த தலைவரை உடனடியாக கண்டுபிடிக்குமாறு உதய கம்மன்பில கோரிக்கை விடுத்துள்ளார். கம்மன்பிலவின் முறைப்பாட்டை புரிந்து கொண்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ புன்னகையோடு பதிலளித்துள்ளார். கடந்த கால நிகழ்வுகளை நினைவுகூர்ந்த மஹிந்த ராஜபக்ஷ 1988 1989ஆம் ஆண்டு காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணியில் காணாமல் போன இளைஞர்களின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கால்டன் வீட்டுக்கு வந்து பல முறைப்பாடுகளை செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். அவர்கள் நள்ளிரவில் கால்டன் வீட்டுக்கு வந்து விடிய காலை வரை இந்த வீட்டில் இரவை கழித்ததாகவும் காணாமல் போன தங்கள் பிள்ளைகள் பற்றிய தகவல்களை வழங்கியதாகவும் முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் அவ்வாறு வந்த அனைத்து முறைப்பாடுகளையும் உடனடியாக விசாரிக்க நடவடிக்கை எடுத்ததாகவும் மஹிந்த ராஜபக்ஷ இதன் பொழுது தெரிவித்திருந்தார். எதிர்காலத்தில் மொட்டு கட்சி இந்த நாட்டில் பெறும் வெற்றியானது பொதுமக்கள் பெறும் வெற்றியாக மாறும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். சமகால அரசியல் சூழல் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். எங்களின் கட்சி கொள்கை அரசியல் செய்யும் ஒரு கட்சியாகும். மக்கள் சார் கொள்கைகள் எங்கள் கட்சியின் அடிப்படை. அந்த வகையில் எதிர்காலத்தில் நாங்கள் பெறும் வெற்றி பொதுமக்களின் வெற்றி. அவ்வாறுதான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் அரசியல் செய்தார். எங்களை பொறுத்தவரை தனிநபர்களை அரசியலில் நாங்கள் செயற்படுவதற்காக முன்னெடுத்தோம். திச குட்டியாராட்சி அண்மையில் தெரிவித்த ஒரு கருத்து ஊடகங்களில் ஊதி பெருப்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அது பெரும் விடயமல்ல. இந்த அரசாங்கத்தில் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க இருந்தபோது தாங்களும் ஜனாதிபதி என்ற நிலைப்பில் முன்வரிசையில் சிலர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். திச குட்டியாராட்சியின் கருத்தும் அவ்வாறான கருத்துத்தான். இந்த அரசாங்கத்தில் இருக்கும் அமைச்சர் லால்காந்த போன்றவரே திச குட்டியாராட்சி ஆகும். அவரின் கருத்தை பெரிதுபடுத்த தேவையில்லை என்றும் அவர் தெரிவித்தார்.
மன்னார் காற்றாலை திட்டத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு அனைத்து வேலைகளும் முன்னைய ஆட்சியாளர்களால் முன்பே செய்து முடிக்கப்பட்டுள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். கல்வி அபிவிருத்தி குழு ஏற்பாட்டில் மன்னார் மாவட்ட முன்பள்ளி கல்விக்கூடம் பற்றிய கருத்தரங்கொன்று நேற்று மன்னார் மாவட்ட செயலக மருதம் மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பொழுது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மன்னாரில் கனியமணல் அகழ்வு தொடர்பில் இதற்கு முன்னால் கூட முதல் தடவை நான் தான் கருத்து தெரிவித்தேன். மன்னார் கிராமம் எதிர்காலத்தில் அத்துப்பட்டி கிராமமாக மாறிவிடும் என்றும் கனியமணல் அகழ்வினூடாக ஏற்பட போகும் ஆபத்து தொடர்பில் தெரிவித்தேன். காற்றாலை மின் உற்பத்தி அமைப்பது தொடர்பில் பிரச்சினை ஒரு பூதாகரமான பிரச்சனையாக மாறியுள்ளது என்பது உண்மைதான். அது தொடர்பில் ஜனாதிபதியால் பல சுற்று பேச்சுக்கள் நடத்தப்பட்டது என்பதோடும் அது தொடர்பில் பல்வேறு ஆய்வுகள் செய்யப்பட்டு முடிவு எடுக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். இருந்தும் இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்கள் அமைப்பதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை. முன்னைய ஆட்சியாளர்கள் அனுமதி கொடுத்து இன்று அனைத்து வேலைகளும் செய்து முடிக்கப்பட்ட தருவாயில் தற்போது அனுமதி மறுக்கப்படுமாக இருந்தால் இந்த விரயங்களுக்காக கோடி மில்லியன் ரூபாய் பெறுமதியான பணத்தை மீண்டும் அரசாங்கம் ஊடாக அந்த நிறுவனங்களுக்கு செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். மன்னாரில் அமைதி வழியில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மக்களை அரசின் காவல்துறை தாக்கியுள்ளதை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக நாம் வன்மையாக கண்டிக்கிறோம் என அந்த கட்சியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். கட்சியின் யாழ் அலுவலகத்தில் இன்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மன்னார் காற்றாலை மின் திட்டத்தை அரசு முன்னெடுக்க ஆரம்பித்துள்ளது. இந்த காற்றாலை மின் உற்பத்தியால் மன்னார் பாரிய அளவில் பாதிப்படைய உள்ளதாக சிவில் சமூக அமைப்புகள் பாரிய எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றன. இந்த காற்றாலை மற்றும் மண் அகழ்வு தொடர்பில் நாடாளுமன்றத்துக்கு விஜயம் செய்த மன்னார் சிவில் சமூக அமைப்புகளுக்கு இந்த திட்டம் தொடர்பில் மன்னார் மக்களுடன் பேசி ஒரு முடிவுக்கு வருவோம் என்று அரசு கூறியது. இந்நிலையில் அரசின் முக்கிய செயலாளர் ஒருவர் மன்னார் திட்டத்தை முன்னெடுக்க எவ்வித தடைகளும் இல்லை, திட்டத்தை முன்னெடுக்குமாறு பணித்துள்ளார். இவ்வாறான நிலையில் மன்னாரில் அமைதி வழியில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மக்களை அரசின் காவல்துறை தாக்கியுள்ளது. இதை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராக நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டுள்ளார்.